வணக்கம், இமயம்நியூஸ் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அஹ், படைத்தலைவன் திரைப்படம் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ரிலீஸ் ஆகாம இருக்குது. இதுக்கு வந்து முழுக்க காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அரசியல் கட்சி, ஒரு பிரபலமான அரசியல் கட்சி ஒரு புறம் இருக்க, அதே போல முன்னணி நடிகர்களாக இருக்க ஒரு சில நடிகர்களும் தான் இதுக்கு முழுக்க காரணம். ஏன்னா வந்து எங்க இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க படம் தியேட்டர்ல ஓடாம போயிடுமோ, இல்ல வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுற நேரத்துல அவங்களுக்கு தியேட்டர் கிடைக்காம போயிடுமோ அப்படின்னு இவங்க எல்லாம் பண்ண ஒரு கூட்டு சதின்னு தான் நான் கண்டிப்பா நினைக்கிறேன். இதுவே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இருந்திருந்தா இந்த படைத்தலைவன் திரைப்படம் சொன்ன தேதியில கரெக்டா ரிலீஸ் ஆயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கேப்டன் இல்லாத கொழுப்பு. அதனாலதான் இப்ப இருக்க சில சினிமா ஹீரோக்கள் ரொம்ப ஓவரா போறாங்க. ஏன்னா அவனுங்களே கேப்டனை வச்சு வந்தவங்க தான், அதை வந்து மறந்துடுறாங்க. சரியா இல்லையா? படைத்தலைவன் வரட்டும், கேப்டன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய இடத்தை நிரப்ப போவது சண்முக பாண்டியன் மட்டுமே. வேற எந்த ஒரு கொம்பனாலையும் தயவு செய்து முடியாது. ஏன்னா வந்து அடுத்த கேப்டன், அடுத்த புரட்சி கலைஞர்னு பார்த்தா சண்முக பாண்டியன் தான். இப்ப வேணா சதி பண்ணலாம், முட்டுக்கட்டை போடலாம், ஆனா அதையெல்லாம் தாண்டி படைத்தலைவன் வரும். அதுக்கப்புறம் வர படங்கள் எல்லாமே செம ஹிட்டாகும். தமிழ்நாட்டுல அடுத்த சூப்பர் ஸ்டார்னு பார்த்தாவே சண்முக பாண்டியன் மட்டும்தான். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. நீங்க வந்து இத சில ஆப்போசிட் ஆளுங்களும் பார்க்கலாம். நீங்க வேணா கவனத்துல வச்சுங்க. கண்டிப்பா படைத்தலைவன் ரிலீஸ் ஆகும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அந்நியார் சும்மா விட மாட்டாங்க, தம்பி விஜய பிரபாகரன் சும்மா விட மாட்டாங்க, மக்களும் சும்மா விட மாட்டாங்க. படைத்தலைவனை சினிமா தியேட்டர்ல பார்த்தே தீர்வோம். நாங்க நாங்க கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நன்றி, வணக்கம்.